ஒரு மாத சம்பளம் 7 நாளில் ஏன் கரைஞ்சு போகுது? ஆனால் 1% பேர் மட்டும் இந்த ரகசியத்தை உலகத்தில் தெரிஞ்சு வச்சுருக்காங்க. இந்த ஒரு கணக்கை பாருங்க. மாதம் 50,000 சேமிச்சா 5 வருஷத்தில் எவ்வளோ ஆகும்? நீங்கள் நினைக்கிற அளவுக்கு அது குறைவாக இருக்காது. நான் சொல்கிற அளவுக்கு அது அதிகமாக இருக்கும். நான் சொல்ல போகிற இந்த 10 ரூல்ஸையும் நீங்கள் உங்களோட லைஃப்பில் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களோட ஊரில் அது உங்களை பிரபலம் ஆக்கிடும். அந்த 10 ரூல்ஸையும் தெரிஞ்சுக்க வீடியோவை கடைசி வரைக்கும் தவறாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாரும் பணம் சம்பாதிக்கணும், பணம் சேர்க்கணும், பணத்தில் ராஜாவாக வாழணும்னு நினைக்கிறோம். ஆனால் ரியாலிட்டியில் என்ன நடக்குது? மாதம் முடிஞ்சதும் நம்மளோட பணமும் முடிஞ்சிருச்சு. உங்களுக்கும் இப்படி தானே நடக்குது? சம்பளம் வந்த அடுத்த வாரமே எங்கே போயிடுச்சோ அப்படின்ட்டு நம்ம யோசிக்கிறோம். ஆனால் உலகத்தில் உள்ள ரியல் கோடீஸ்வரர்கள் எப்படி பணத்தை சேமிக்கிறாங்கன்னு தெரியுமா? லாட்ரி, சம்பாதிக்கிற யோகம், உங்களோட ஆன்செஸ்டர்ஸோட சொத்து, இது எல்லாம் இல்லாமல் அவங்களோட ரகசியம் என்ன? இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு 10 செல்ஃப் டிசிப்ளின் ரூல்ஸ் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதை பின்பற்றினா நீங்களும் பணத்தை கட்டுப்படுத்தி பல வருஷத்தில் கோடீஸ்வரர் ஆகலாம். இதை முழுசாக பாருங்கள், உங்கள் லைஃபே மாறிடும். ரூல் 1, முதலாவது விதி. உங்களுக்கு முதல்ல நீங்கள் சம்பளம் கொடுங்க. அப்படின்னா சம்பளம் வர்ற நாளில் முதல் 20% பணத்தை உங்களுக்காக வச்சுக்கோங்க. சேவிங்ஸ் இல்லைன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டில் போடுங்க. எக்ஸாம்பிளுக்கு 50,000 ரூபாய் சம்பளம் வந்தால் 10,000 ரூபாய் உடனே முதலீடு இல்லைன்னா சேமிப்புக்கு போடுங்க. மீதி 40,000த்தில் எல்லா செலவுகளையும் நீங்கள் செய்யலாம். இதை நீங்கள் ஆட்டோபேல செட் பண்ணுங்கள். அப்போ தான் தவறாமல் சேமிக்க முடியும். ரெண்டாவது விதி என்னன்னா, உங்களோட வருவாயை விட குறைவாக செலவழிங்க. நம்ம சின்ன வயசுல நமக்கு ஒரு எண்ணம் இருந்திருக்கும், சம்பளம் அதிகரிச்சா செலவும் அதிகரிக்கணும்னு. ஆனால் ரியல் கோடீஸ்வரங்க எளிமையாக வாழ்கிறாங்க. எக்ஸாம்பிளுக்கு உங்களால் ஒரு 1 லட்சம் சம்பளத்தில் BMW car வாங்க முடியும். ஆனால் ஸ்மார்ட்டான ஆள் 50,000 இஎம்ஐக்கு பதிலாக அந்த பணத்தை மியூச்சுவல் ஃபண்டில் போட்டு 10 வருஷத்தில் 1 கோடியாக சேர்ப்பார். மூன்றாவது விதி, பட்ஜெட் வச்சுக்கோங்க. உங்கள் குடும்பத்துக்கு பட்ஜெட் இல்லாமல் எப்படி செலவழிக்க முடியும்? அதே மாதிரி உங்கள் பணத்துக்கும் பட்ஜெட் வேணும். 50-30-20 ரூல் பின்பற்றுங்க. அதாவது 50, 30, 20 இந்த ரேஷியோவில் இருக்கிற ஒரு ரூலை பின்பற்றுங்க. அது என்னன்னா 50% நீட்ஸ், வீடு, உணவு, கடன், இதெல்லாம் இந்த 50% உங்களோட தேவைக்கு கீழே வருது. 30% உங்களோட தேவைகள், உங்களுக்கு என்ன வேணுமோ அது. For example mobile, trip, shopping அந்த மாதிரியான காரியங்களுக்கு 30% ஒதுக்கீடு பண்ணுங்க. 20% சேவிங்ஸ் இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டில் நீங்கள் போட்டு வைக்கலாம். இதை பண்ணுனா எப்போதும் பண பிரச்சனையே இருக்காது உங்களுக்கு.
நாலாவதான விதி என்னன்னா, கெட்ட கடனை தவிர்க்கவும். அது என்ன கெட்ட கடன்? கடனில் 2 வகை இருக்குது. ஒன்று நல்ல கடன், இன்னொன்று கெட்ட கடன். நல்ல கடன்னா வீடு வாங்க, பிஸ்னஸ் விரிவாக்க, இல்லை ஒரு அசட்டை உருவாக்குற, இந்த மாதிரியான நீங்கள் வாங்குற கடன் நல்ல கடன் கேட்டகரியில் வருது. கெட்ட கடன்னா என்ன? ஐஃபோன், பைக், வெக்கேஷன் இதெல்லாம் நீங்கள் இஎம்ஐயில் வாங்கினா அந்த பணம் முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். கிரெடிட் கார்டில் ஃபுல் அமௌண்ட் கட்டுங்க, இல்லைன்னா இன்ட்ரெஸ்ட் உங்களை தின்னுடும். அஞ்சாவது விதி, இப்போது வாங்காதே பிறகு சந்தோஷப்படு. ஒரு சைக்காலஜிக்கல் டெஸ்ட்டில் குழந்தைகளுக்கு ஒரு மார்ஷ்மெல்லோ இப்போது தரலாம், அல்லது 10 நிமிடம் காத்திருந்தா 2 மார்ஷ்மெல்லோ தருவாங்க. சக்ஸஸ்ஃபுல் ஆனவங்க 10 நிமிஷம் காத்திருப்பாங்க. அதே மாதிரி உங்கள் லைஃப்பில் 30 டே ரூலை பின்பற்றுங்க. அதாவது வாங்க நினச்சா 30 நாள் காத்திருங்க. ஆறாவது விதி என்னன்னா, முதலீடு செய்யுங்க, ஆனால் தொடர்ந்து முதலீடு செய்யுங்க. ஸ்டாக் மார்க்கெட்டில் டைமிங் பண்ண முடியாது, ஆனால் SIP மூலம் தொடர்ந்து முதலீடு பண்ணலாம். ஒரு மாதம் 5000 வச்சு நீங்கள் சேமிச்சிங்கன்னா 20 வருஷத்தில் 50 லட்சம் ஆகும். 12% ரிட்டர்ன் வச்சா உங்களுக்கு 50 லட்சம் உங்களுக்கு கிடைக்குது. சிறிய தொகையில் தொடங்குங்க, ஆனால் நிறுத்தாதீங்க. ஏழாவது விதி, பணத்தை பற்றி கற்றுக்கொள்ளுங்க. பள்ளியில் பணம் எப்படி மேனேஜ் பண்ணுவதுன்னு கற்றுக் கொடுக்கல, ஆனால் நம்ம செல்ஃப் எஜுகேஷன் பண்ணணும். மாதம் ஒரு ஃபைனான்ஸ் புத்தகம் வாங்கி படிங்க. Rich Dad Poor Dad, Psychology of Money இந்த மாதிரியான புக்ஸ் வாங்கி அதை படிக்கிறதுல கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். பணம் பற்றிய அறிவு is equal to உங்களுக்கு மிகப்பெரிய அசெட். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். எட்டாவது விதி, நீங்கள் எவ்வளோ பணக்காரர்னு நீங்களே கால்குலேட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு 3 மாதத்துக்கு ஒரு தடவை இதை செக் பண்ணுங்கள், உங்கள் பணம் வளர்ந்துட்டு இருக்கா இல்லையான்ட்டு. ஒன்பதாவது விதி, சரியான நண்பர்களை தேர்ந்தெடுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்போதும் பணம் எல்லாமே செலவு பண்ணுன்னு சொல்கிறவங்களா அப்படின்னா அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸில் நீங்களும் பணத்தை வீணடிப்பீங்க. பணத்தை காப்பாற்றும் முதலீடு பண்ணும் நண்பர்களை சேர்த்து கொள்ளுங்க. கடைசியான விதி, விடாமுயற்சி. பணம் சேர்ப்பது ஒரு மேரத்தான். நாளுக்கு நாள் அது வளர்ந்துக்கிட்டே இருக்கும். ஒரு சில நாள் ஸ்டாக் மார்க்கெட் டவுன் ஆகும், சில நாள் அன்எக்ஸ்பெக்டடாக எக்ஸ்பென்சஸ் வரும். ஆனால் நீங்கள் மட்டும் தொடர்ந்து உங்களோட வேலையை கரெக்டாக செஞ்சுட்டே இருங்க. 10 வருஷத்தில் உங்களோட கன்சிஸ்டன்சி உங்களை கோடீஸ்வரராக்கும். தொடர்ந்து நீங்கள் கண்டினியூஸாக அந்த காரியத்தை நீங்கள் செய்யும்போது அதுவே உங்களை கோடீஸ்வரராக மாற்றும். இந்த 10 விதிகளும் உங்கள் பண வாழ்க்கையை மாற்றும். ஏதாவது ஒன்றை நீங்கள் இன்றைக்கே தொடங்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த நாலேஜை ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் எப்படி தேர்ந்தெடுப்பது என்று பார்க்கலாம். நன்றி, வணக்கம். Thank you everyone.